ஆமென் சொல்லலாமா? ஆமென். பழைய ஏற்பாடு அப்படின்னு பார்க்கும்போது 12 கோத்திரங்களை தேவன், கவனிங்க, இஸ்ரவேலிலே தெரிந்து கொண்டார். இந்த 12 கோத்திரத்துல ஒரே ஒரு கோத்திரம் லேவி கோத்திரம். இந்த லேவி கோத்திரத்தை என்ன பண்ணார்னா, ஆண்டவர் தனக்காக தன்னுடைய வேலைகளை செய்வதற்காக இந்த லேவி என்கிற கோத்திரத்தை ஆசாரியர்களாய் அவர்களை தனியாய் பிரித்து விட்டார். அந்த ஆசாரியர்களுக்கு தான் ஆண்டவர் இந்த வேர்டை கொடுக்கிறார். பழைய ஏற்பாட்டில் என்னன்னு கொடுக்கிறாரு? நானே அவர்கள் சுதந்திரம். ஆமென். புதிய ஏற்பாட்டு சபை என்று வரும்போது 1 பேதுருவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் அந்த ஆசாரியர்களை விட நம்மை மேலான ஆசாரியர்களாய் கர்த்தர் வைக்கிறதை நாம் பார்க்கிறோம் முடியும். நீங்க 2ஆம் அதிகாரம் கர்த்தர் மகிமை 9ஆம் வசனம், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் என்று நம்மை குறித்து எழுதியிருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ள வாழ்க்கை இல்லை. அவர்களுடைய விசுவாசம் எல்லாமே நியாயப்பிரமாணம். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலம் என்று வரும்போது அந்த சபை எதை விசுவாசிக்கக்கூடியதாக இருக்கிறது என்றால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கக்கூடிய நிலையில் நாம் இருக்கோம். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நமக்கு ஆசாரிய பட்டம் இருக்கிறதா என்று சொல்லும் போது அவர்களுக்கு பழைய ஏற்பாட்டிலே ஆசாரிய பட்டம் தான். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிற சபை அதை விட பல ஆயிரம் மடங்கு மேன்மையானது. என்னன்னு பார்த்தோம்னா ராஜரீக ஆசாரிய கூட்டம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாம் மகிமை செலுத்துவோம். அல்லேலூயா. ராஜரீக ஆசாரிய கூட்டம். அவங்களுக்கு ராஜரீக ஆசாரிய கூட்டம் கிடையாது. பழைய ஏற்பாட்டுல பிரதான ஆசாரியன், ஆசாரியர் எவ்வளவு.
ராஜரீக ஆசாரிய கூட்டம்லாம் கிடையாது. ஆனா கிறிஸ்து இந்த பூமியிலே நமக்காக சிலுவையிலே நம் பாவங்களை சுமந்து தீர்த்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பரலோகத்திலே ஆமென் மகா பிரதான ஆசாரியராய் தேவ சன்னிதானத்தில் உட்கார்ந்து இருக்கிறவர் நமக்கு என்ன கிருபையை கொடுத்துட்டார்னா, தேவனை தொழுது கொள்ளுகிற ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் புதிய ஏற்பாட்டு ஆட்களை நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப பழைய ஏற்பாட்டு ஆளை விட புதிய ஏற்பாட்டு ஆளுங்க தான் என்னது என்னது சிறந்த இடத்துல இருக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவருக்குள்ளாக நாம் எல்லாமே ராஜரீக ஆசாரிய கூட்டம். அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிற ஆசாரியர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குன்னா, நான் அவர்கள் சுதந்திரம். மத்த கோத்திரம் எல்லாம் விட்டுருங்க, நான் அவர்களுக்கு சுதந்திரம் ஆசாரியர்களுக்கு. இப்போ புதிய ஏற்பாட்டு காலத்துல கர்த்தர் சொல்றாரு, நீங்க ராஜரீக ஆசாரிய கூட்டம், அதே சுதந்திரமாகத்தான் நான் உங்களுக்கு இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கவனிங்க, சுதந்திரம்னா என்ன? சுதந்திரம் அல்ல, சுதந்திரம். சுதந்திரம்னா என்னன்னா, கவனிங்க, நிறைய விளக்கங்களை நான் பார்த்தேன். அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? உரிமை சொத்து. அல்லேலூயா. என்னது? உரிமை சொத்து. எனக்கு சுதந்திரம்னா சொத்து, அது உங்களுக்கு உரிமையானது, அதுதான் என்னது? அப்போ கர்த்தர் நமக்கு எப்படி இருக்கிறாரா? உரிமை சொத்தா இருக்கிறார். உரிமையா, உனக்கு உரிமையானவர் அவர், உனக்கு உரிமையான சொத்து அவர் தான். ஃபாதர் அழகா பாடியிருப்பார், நீரே என் உரிமை சொத்து, நீரே என் சுதந்திரம். அதுதான் அந்த வேர்டு தான் உரிமை சொத்துன்னு பாடுறாரு. அப்போ கவனிங்க, கர்த்தர் உரிமை சொத்துனா அதனால என்ன பாஸ்டர் லாபம்? சிலர் யோசிக்கும், எது எனக்கு இந்த சொத்து அந்த சொத்து, இந்த பூமியில அது ஒரு இவ்வளவு லேண்டு அவ்வளவு லேண்டு அவ்வளவு லேண்டு, இதெல்லாம் சொன்னீங்கன்னா சொத்துன்னா சந்தோஷமா இருக்கும். கர்த்தர் போய் சொத்துன்றீங்களே, எனக்கு என்ன அதனால லாபம்? நல்லா தெரிஞ்சுங்க, கர்த்தர் உரிமை சொத்துனா கர்த்தருக்கு உரியது எல்லாமே உங்களுக்கு உரியது. விசுவாசிக்கிறவங்க மட்டும் கையை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. கர்த்தருக்கு உரியது எல்லாமே உங்களுக்கு உரியதுங்க, சுதந்திரிச்சுக்க முடியும். ஆமென். தேவனுக்கு மகிமை. அதுல ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வசனம், ரோமருக்கு எழுதின நிருபம், ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். 8ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம்.
அதுல 14ஆம் வசனத்திலிருந்து படிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். 15, அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். 17, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே. அல்லேலூயா. தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். அப்போ இப்ப நாம யாரா இருக்கிறோம்? பிதாவுக்கு பிள்ளைகள். பிதாவை நாம, தேவனை நாம என்னன்னு கூப்பிடலாம்? தேவனே, ஆண்டவரே, கடவுளே, இப்படியெல்லாம் நாம கூப்பிடலாம். ஆனா அதை விட ரொம்ப நெருக்கமான ஒரு உறவை, உரிமை உறவை தேவன் நமக்கு கிறிஸ்துவை விசுவாசித்ததால் கொடுத்துட்டாரு. என்ன உறவு தெரியுமா? அவர் ஃபாதர். ஆங்கிலத்துல சூப்பரா போட்டிருக்குது, அப்பா பிதாவே. தமிழ்ல, ஆங்கிலத்துல அப்பா ஃபாதர், அப்பா. இன்னைக்கு சபையில இருக்கிற ஒரு பெரிய ஒரு வேதனை என்னன்னா, பிதாவை அப்பான்னு கூப்பிடுறதுக்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு வாயில வரவே மாட்டேங்குது. ஆண்டவரேன்றாங்க, கர்த்தாவேன்றாங்க. இருக்கட்டும், நல்லதுதான். ஆனா நான் சொல்றேன், சபையில இருக்கிறவங்க எல்லாரும் தேவனை அப்பான்னு கூப்பிடுங்க. ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. அப்பான்னு கூப்பிடுங்க, அப்பா, ஆமென். அந்த உரிமை வித்தியாசமான. ஏன் ஏன் கவனிங்க. இப்போ கர்த்தரே சுதந்திரம் சொல்ற, நானே உனக்கு சுதந்திரம், நீங்க சுதந்திரமா இருந்தீங்கன்னா அப்படி யோசிக்கலாம். நான் சொல்றேன், கர்த்தருக்கு எல்லாமே, இந்த பூமிக்குரியது எல்லாமே கர்த்தருக்குரியது. அவர் தான் எல்லாத்தையும் ஆளுகை பண்றார். நம்புறீங்களா? உனக்கு நம்பிக்கை அதிகமா வரணும்னா ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை படிச்சு பாருங்க.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, தேவன் எல்லாவற்றுக்கும் சுதந்திரவாளி. அப்படி சுதந்திரவாளி என்கிற இடத்துல இருக்கிற அவர் என்ன ஒரு உரிமையை உங்களுக்கு கொடுத்துட்டாரு, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள உங்களை கொண்டு வந்துட்டாருன்னா, அப்பா நான் உங்க அப்பா, மகளே நான் உங்க அப்பா. அப்போ நான் யாரு? அப்ப புள்ள போறோம். இப்ப கேட்கிறேன், அப்பாவோட சொத்து யாருக்கு? இது தெரிஞ்சுதான் நம்ம எங்கே இருந்துருக்கோம். அப்பாவோட சொத்து யாருக்கு? கலக்காரங்களுக்கா? இல்லையே. அப்பாவோட சொத்து யாருக்கு? அது கூட எவ்வளவு அழகா சொல்லுங்கிறோம் போது. யாருக்கு? பிள்ளைகளுங்க. நான் உங்களை பார்த்தா உங்க பிள்ளைங்க மேல சொத்து எழுதி வைக்க மாட்டீங்க போல இருக்கு. அப்பா சொத்து யாருக்கு? பிள்ளைங்களுக்கு. பக்கத்து வீட்டால கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. பிள்ளைங்களுக்கு தான். ஏன்? என் சுதந்திரம். புள்ள சொல்லுவாங்க, எங்க அப்பா என் சொத்து உரிமை, எங்க அப்பா. அப்பா சொல்லுவாங்க என் புள்ள சுதந்திரம். அப்பாக்குரியது எல்லா பிள்ளைகளும். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த பூமியில நீங்க எப்படி வாழணும்? சுதந்திரம் சொல்லிட்டு நம்ம பயங்கரமான ஆளுங்க நம்பலாம். இந்த சூரியனை என் மேல எழுதி வச்சிருக்கேன்னா, இந்த வானத்தை என் மேல எழுதி வச்சிருந்தோம். இப்ப எல்லாம் என்ன பண்ணக்கூடாது? அப்படி ஒரு வசனம் கொடுத்துருந்தாலும் முடிஞ்சு போச்சு, எல்லாரும் ஆரம்பிச்சுட்டு இருப்போம். நான் சொல்றேன், இப்ப ஒண்ணுமே உங்களுக்கு இல்லை, இல்ல ஏதோ இல்லை, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அப்படி கிடையாது, எல்லாம் வச்சிருந்தாங்கிறீங்க. இன்னும் இல்லைன்னா நம்ம சர்ச்சில் யாரும் கிடையாது. ஏதோ ஒன்று இல்லை, அதான் கரெக்டான போறோம். 10 விஷயம், அந்த 10ல ஏதோ ஒண்ணு இல்லை, அப்படிதானே? ஏதோ ஒண்ணு இல்லை. இப்போ 3 வேளையுமே எனக்கு சாப்பாடு இல்லைன்ற கை தூங்க பாருங்க, திரும்பிட்டு வாந்தி எடுக்காத குறைதான். நல்லா என்ன செய்யறாரு? அப்ப அது இல்லைன்னு நம்ம சொல்லவே சபையில முடியவே முடியாது. ஒரு நாள் விபிஎஸ் முடிச்சுட்டு கவர் கவராக தான் எத்தனை போற மாதிரி தான் வச்சுக்கிறாரு. கூட கூட எத்தனை போனாங்க அன்னைக்கு அப்பத்தை. இன்னைக்கு கவர் கவரா என்ன செஞ்சுருக்கிறோம், எத்தனை போயினுக்கிறோம். அப்போ குறை கிடையாது, சாப்பாட்டு குறை கிடையாது. துணிமணின்னு பார்த்தா ஒரு பீரோ போய் பார்த்தா தான் தெரியும், கொட்டும். புடி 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 என்ன அப்பனா போட்டுக்கிற அளவுக்கு என்னது துணி இருக்குது. அப்போ இதெல்லாம் குறை கிடையாது. ஆனா ஒரு சிலருக்கு இது குறையா இருக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு குறை, பல விஷயங்கள் நிறையா இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஒரு குறை. ஆனா நான் சொல்றேன், நிறையானவர் கிட்ட அது இருக்குது. யார்கிட்ட? உங்க அப்பா கிட்ட. உங்க அப்பா கிட்ட இருக்குது, நிறையானது இருக்குது. அது நீ புள்ள, உன்கிட்ட அந்த ஒண்ணு இல்ல, நிறையானது உங்க அப்பா கிட்ட இருக்குது. இப்போ அப்பா சொல்றாரு, டேய், அந்த நிறையானத என்கிட்ட இருக்குது, நீ அந்த இடத்துல அதுதான் உனக்கு குறை, ஏன்டா என்கிட்ட கேட்க மாட்டுற? ஏமா என்கிட்ட கேட்க மாட்டுற? நான் அப்பா, நான் உன் சுதந்திரம். குறைன்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அது என்கிட்ட கேளு. அப்பே உன் அப்பா நான் செய்ய மாட்டேனா? நம்ம எப்படி தெரியுமா, நம்ம வந்து இந்த விசுவாசத்துல கொஞ்சம் அப்படி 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 இப்படி போகாம வேற ரூட்ல போக பார்ப்போம். வேற ரூட்ல என்னன்னா, என் சாமர்த்தியத்துல அதை நான் பார்த்துக்கிறேன். இது விசுவாசம். இது it is not a faith. இது விசுவாசம். விசுவாசம் என்பது உன் கையில ஒண்ணுமே இருக்காது. ஆமென். தேவனை நம்புறேன், என் அப்பாவை நம்புறேன், என் அப்பா செமத்தி எல்லாம் வச்சிருக்கிறார், என் அப்பாவை நம்புறேன். அந்த சுதந்திரம் எனக்குரியது ஏதோ ஒண்ணு, அது வந்து முக்கியமானது. கண்டதே கேட்கக்கூடாது. ஒரு பாஸ் சொல்றாரு, ஏரோப்ளேனுக்காக ஜெபம் பண்ண. ஏரோப்ளேனு கார் ஓட்டவே தெரியல, ஏரோப்ளேன் ஞாபகம் உனக்கு தருவாரா? தரமாட்டாரு. 1 லட்ச ரூபா பட்டு புடவை கொடுங்க ஆண்டவர். எதுக்கு 1000 ரூபாய் பட்டு புடவை தூக்க முடியல உன்னால. 1 லட்ச ரூபா பட்டு புடவைன்னா உட்காந்துருவ நீ கீழே. சொல்றது புரியுதா? ஆசை இதெல்லாம் ஆண்டவர் குத்தம் பண்ண கூடாது. நியாயமானது, நியாயமானது, உனக்கு தேவையானது, கரெக்டானது, இது நிச்சயமா உனக்கு இது தேவை. அப்ப நான் சொல்றேன், இன்னைக்கு கர்த்தர் நாமத்துல அவர் ஒரு சுதந்திரம், அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. நீ வேலைக்காரன் கிடையாது.
நீ வேலைக்காரன் கிடையாது. அப்பா பிதாவே, வசனம் சொல்லுது, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற ஆவியானவர், புத்திர சுவீகார ஆவியை, இயேசுவுக்குள் இருந்த ஆவியை உனக்கும் கொடுத்துட்டாரு. அப்போ என்ன நமக்குள்ள ஸ்ட்ராங்கான விசுவாசம் இருக்குன்னு தெரியுமா? எங்க அப்பா கிட்ட எல்லாமே இருக்குது, அவர் என் சுதந்திரம், நான் கேட்பேன் கொடுப்பாரு என் அப்பா. நான் கேட்பேன் கொடுப்பாரு. கேளுங்க அப்பா, எப்ப உரிமையா கேளுங்கன்றேன். இப்ப ஏதோ ஒண்ணு ஒவ்வொருத்தங்க கிட்ட ஏதோ ஒண்ணு இல்லை, நியாயமானது ஏதோ ஒண்ணு இல்லை உங்களுக்கு. நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், எழுதி கூட வச்சுக்கோங்க. சீக்கிரத்துல இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள் என்றால் சீக்கிரத்திலே நான் சொன்னது போலவே தேவ வார்த்தை அங்கீகரித்து என் சுதந்திரம் நீங்கப்பா, எனக்கு இந்த குறை, உங்க புள்ள நானே சுதந்திரவாளி, நீங்க சுதந்திரம் நிறைய எல்லாம் உங்ககிட்ட இருக்குது, சொத்து சொல்ல எனக்கு உரிய நான் உன் புள்ள, என் அப்பா சீக்கிரம் கொடுத்துருங்க, எனக்கு தேவைப்பா, எனக்கு தேவைப்பா, எனக்கு தேவைப்பா. இந்த ஜெபத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? சொல்றது புரியுதுங்களா? கேளுங்கள் கொடுக்கப்படும். பிள்ளையா இருந்தா கூட கேட்காம கிடைக்கப்படாது. கேட்டாதான். நேற்று உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், தண்ணி வரல, ஒண்ணுமே இல்லைங்க. அப்படி டான் டான் வந்து பாருங்க, யாராவது தண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். பக்கத்துல சைமன் ரெடியா வச்சிருந்தான். இந்தாங்க பாஸ்டர், யாராவது கொஞ்சம் தயிர் கொடுக்குறீங்களா? உடனே ஒரு தயிர். நான் தான் சொன்னேன் பாஸ்டர் மாயிட்டு, செம்மையா இருப்பார் வசனம், கேளுங்கள் கொடுக்கப்படும். நம்ம ஆடுன்னு தண்ணி இல்லை அப்படின்னு விக்கினே சாப்பிட்டோன்னா போய் சேர வேண்டியதான். தயிர் இல்லாம போட்டு அப்படியே வெறும் சாப்பாடு, தலைவிதியே என்னதான் பண்றது? இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான் வாயை திறந்து பிதா கிட்ட ஜெபிக்கிறதே கிடையாது. தலைவிதியே என்ன பண்றது, நீ பாட்டுக்கிறு இப்படி இருக்கிற ஆளுங்க இருங்கன்ற. ஆனா வாய் உள்ள புள்ள தகப்பன் கிட்ட கேட்டு கேட்டு வாங்கி. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. எங்க உங்க மாம்ச தகப்பன் கிட்ட கூட கேட்காதீங்க. நான் சொல்றேன், ஆவிக்குரிய தகப்பன் விடவே விடாதீங்க, விடவே விடாதீங்க. செம்மையா எழுதி வச்சிருக்கிறா ஜெபத்தை பத்தி. ஒரு சிநேகிதன் வந்து நைட்டு தங்கிட்டான். அவன் சாப்பிடுறதுக்கு அப்பம் இல்ல பாருங்க. அவன் எப்படி ஃப்ரெண்டு பாருங்க, சாப்பிடுறதுக்கு அப்பம் இல்ல. சரி டேய் சாப்பாடுலாம் காலி ஆயிடுச்சு, நீ பத்துக்கோ காலைல பாத்துக்கலாம் அப்படின்னு இல்லை. அந்த நைட்டு போய் இன்னொரு ஃப்ரெண்டை எழுப்புறான். அந்த நைட்டு போய் இன்னொரு ஃப்ரெண்டை எழுப்புறான்.
டக்கு டக்கு டக்குன்னு கதவு தட்டுறான். அந்த ஃப்ரெண்டு ஏன் உட்கார்ந்து என்னடான்னு கேட்கறான். ஏய், என் ஃப்ரெண்டு வந்துருக்கிறான் வீட்டுக்கு, சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லடா, ரெண்டு அப்பம் கூட அப்படின்றான். அப்போ அவன் என்ன செய்யறான்? இந்த பசங்க கூட நான் சேர்ந்து பார்த்துட்டேன், எழுந்தெல்லாம் கொடுக்க முடியாது, எந்தெல்லாம் கொடுக்க முடியாது, போ போ அப்படின்றான். பசங்க சொல்லுது, இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு அவன் எழுந்து போயிடலங்க. மறுபடியும் அப்படின்றான். என்னடா? ஏய், ரெண்டு பசியோட வந்துக்கிறான்டா, விட்றா. ஏய், சொல்லினே இருக்கிறேன், நீ போடா. படுத்துற மறுபடியும் என்ன பாஸ்டர் தட்டுறீங்க? எல்லா காரியமும் தட்டுறான். தொல்லை தாங்கவே முடியலடா சொல்லி எழுந்திருந்து அவனுக்கு வேண்டிய அப்பத்தை அவன் கையில போய் கொடுத்துட்டு, போடா போய் குடுறா போடா சொல்லிட்டு அவன் ரெண்டு பேர் போடா. அப்படின்னா என்னன்னா, வருந்தி கேட்கறானா. அவன் வருந்தி கேட்டதால இவன் இப்படி வருந்தி கேட்கறானே, என்னடா பண்றது? ஜெபம், இதெல்லாம் ஜெபம். நல்லா புரிஞ்சுங்க. நம்ம ஜெபத்துல என்னதான் கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி போங்க, இப்படிலாம் ஜெபம் பண்ணுவோம். இல்ல, சரியானது, நியாயமானது, உனக்கு தேவையானது என்று வரும்போது பிதாவை நல்லா கவனிங்க. ஃப்ரெண்டு அவன் வருந்தி கேட்கறது. நான் சொல்றேன், நீ அப்பா முதுகுல ஏறி உட்காந்துக்கலாம். கரெக்ட் தானே? அப்பாங்க உரிமையானது கேட்கலாம், கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஆனா கரெக்டானது இருக்கணும், கரெக்டா இருக்கணும் நீ கேட்கறது கண்டிப்பா. இதெல்லாம் ஜெபம், இதெல்லாம் ஜெபத்தின் கலை, கலை. இப்ப விடவே கூடாது. சில ஆள்லாம் ஜெபம் பண்ணுவாங்க பாருங்க, பார்த்துருக்கேன் நான், விட மாட்டாங்க. ஆண்டவரே ஆண்டவரே செய்யுங்க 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 செய்யுங்க, நீ தான்ப்பா, நீங்க தான்ப்பா, நீங்க தான், எனக்கு தெரியாது, நீங்க தான் அப்படிலாம் உங்க ஜெபத்துல விடாம வைராக்கியம் வந்து சாட்சி சொல்லுவாங்க. கர்த்தர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன், அற்புதங்கள் செய்தார் அப்படி. அப்போ நான் சொல்றேன், அவரே உனக்கு சுதந்திரம். அவர்கிட்ட எல்லாம் இருக்குது. இன்னைக்கு ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட இல்லை, குறையாவது உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க தேவ சமூகத்துல. கர்த்தர் சொல்றாரு, மகனே கவலைப்படாத, மகளே கவலைப்படாத, நான் உன் சுதந்திரம். உன் சுதந்திரம் என்ன? உன் அப்பா உனக்குரியது எல்லாமே என்கிட்ட இருக்குது. ஒன்னே ஒண்ணு அந்த கேள்வி, உரிமையா கேளு, உரிமை பாராட்டி கேளு, நிச்சயமாய் உன்னுடைய குறைகளை எல்லாம் நிறைவாக்கி செழிப்பாய் உன்னை மாற்ற போகிறார் இந்த மாதத்தில். ஹல்லேலூயா. விடாதீங்க, அவரே உன் சுதந்திரம். எல்லாம் எழுந்திருப்போமா? எல்லாம் எழுந்திருப்போமா? ஹல்லேலூயா. ஓ தேவனே, எல்லாரும் ஆண்டவரும் ஆண்டவரே, நீங்க தான் எங்க உரிமை சொத்துப்பா. நானே அவர்கள் சுதந்திரம். அருமையான வாக்குத்தத்தம். எல்லாம் ஜெபிங்க. ஏசப்பா, அப்பா, ஏதோ ஒரு ஓனர் கிட்ட கேட்கறது இல்லப்பா, எஜமான் கிட்ட கேட்கிற மாதிரி நான் இல்ல. அது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டுல அப்பான்னு கூப்பிடுற உரிமை எனக்கு கொடுத்துட்டீங்க. என்னுடைய மகன் மகள் புத்திரர்களா இருக்கிறீர்கள், நான் பிள்ளையா இருக்கிறீங்கன்னு அர்த்தங்க. இன்னைக்கு நமக்கு உரிமை இருக்குதுங்க. பிதா கிட்ட கேளுங்க, அப்பா எனக்கு இது இல்லையே, உன் புள்ளப்பா, உங்க புள்ள, இன்னும் எனக்கு இது இல்லாம இருக்குது, எனக்கு இது இல்லாம இருக்குது. உரிமையா, உரிமையா, உரிமையா அவர்கிட்ட சுதந்திரம் எல்லாம் இருக்குது. அவர் தான் உன் சுதந்திரம், உனக்கு உரியது எல்லாம் அவர் தான், அவர்கிட்ட தான் இருக்குது. வேற யார்கிட்டயும் போய் நிக்காதீங்க. அவர்கிட்ட இருக்குது, அவர்கிட்ட இருக்குது, அவர்கிட்ட இருக்குது. வாய் திறந்து எல்லாம் கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. இது எனக்கு வேணும் டாடி, டாடி எனக்கு இது இல்ல, டாடி இது எனக்கு வேணும் என்று உரிமையோடு தகப்பனிடத்திலே நீ கேட்கும் போது நிச்சயமாய் ஒரு நண்பனை எழுந்து வந்து கொடுப்பான்னு சொன்னா எங்க அப்பாங்க, அப்பாங்க, ஓ அப்பா, ஹல்லேலூயா, ஆமென். ஒரே வீட்டுக்குள்ள இருக்கிற அப்பா உனக்கு கொடுக்காம இருப்பாரா? மகனே உனக்கு கொடுக்காம இருப்பாரா? மகளே உனக்கு கொடுக்காம இருப்பாரா? உன் விசுவாசத்தை இன்னிலிருந்து வர்த்திக்க பண்ணு. ஜெபத்தை விட்டுறாத. தகப்பன் கிட்ட நீங்க தானே எனக்கு அப்பா, எனக்கு நீங்க தானே கொடுக்கணும், நீங்க தானே எனக்கு செய்யணும் அப்படியே உரிமையா பாராட்டி ஜெபம் பண்ணுப்பா, ஜெபம் பண்ணு மகளே. நிச்சயம் சொல்றேன், ஒரு நாள்ல நீங்க சாட்சியா நிக்க போறீங்க பாருங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க சிஸ்டர், நீங்க எழுதி வச்சுக்க பிரதர். அவர் என் சுதந்திரம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் என் வாழ்க்கையில நான் அற்புதங்களை கேட்டு, அடையாளங்களை கேட்டு, ஆமென், எனக்கு தேவையான கேட்டு வாங்கிப்பேன் அப்படின்னு நம்பிக்கையோட போங்க. ஒரு நாள் சாட்சி சொல்லுவீங்க பாருங்க. கர்த்தர் என் தகப்பன் சுதந்திரவாளி, சுதந்திரமா எனக்கு இருந்தவர் எல்லாத்தையும் எனக்கு செஞ்சிட்டாருங்கன்னு சொல்லி. நல்ல பிதாவே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்னைக்கு ஆண்டவரே, இந்த முதல் தேதியில மே மாசம் நீங்க தான் எங்க சுதந்திரம்னு பார்த்துட்டோம். எங்களுக்கு உரியதெல்லாம் உங்ககிட்ட இருக்குது. கேட்டு பெற்றுக்கொண்டு இந்த பூமியில செழிப்பாய் சந்தோஷமாய் தேவையானது எல்லாம் கிடையாது, தேவையானது எங்களுக்கு என்ன அத்தியாவசியம் வேணும் அதை பெற்றுக்கொள்ள ஸ்தோத்திரம். எங்க ஊழியத்துக்கு என்ன தேவையானது வேணும் அதை பெற்றுக்கொள்ள போகிறதுக்கு இந்த மாசத்துல ஸ்தோத்திரம். தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதித்தாங்க. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். சேர்ந்து சொல்லாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். God bless you, sister, brothers. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பேசலாம். ஒருவரை ஒருவர் நல்லா வாழ்த்துங்கள். இந்த பாஸ், என்ட்ரி பாஸ் இருக்குது, வரவங்க வாங்கி போயிடுங்க. ஆமென்.